Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல மனித நேயம் பற்றி பேச்சு போட்டி தான் பார்க்க போறோம். ஸோ நீங்க இதை பேச்சு போட்டி மட்டும் இல்லாம கட்டுரையா கூட ரைட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்தில் மிக உயர்ந்தது மனிதனின் சிறு இதயம்தான். அதில் இருந்து வருகின்ற அந்த அன்புதான் மனிதநேயம் என்று சொல்லப்படுகின்றது. முகவரி தெரியாத இடங்களில் முன்பின் தெரியாத மனிதர்களிடத்திலிருந்து கிடைக்கின்ற எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, ஒற்றை புன்னகை, சின்ன உதவி, ஆதரவான வார்த்தைகள் இவைதான் மனிதநேயம் என்று கூறலாம். இந்த மனிதநேயம் என்ற ஒன்று இருப்பதனால் தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அடுத்தவன் கண்ணில் இன்பம் காண்பதுதான் உயர்வான செயல். மனிதநேயத்தோடு இருக்க வேண்டுமாயின் நாம் பணக்காரனாகவோ உயர்ந்த அறிவுடையவர்களாக இருக்க வேண்டியதில்லை. அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற அன்பு இருந்தாலே போதுமானது. கடவுள் இங்கே பல மனிதர்களை படைத்திருக்க ஒரு காரணம் இருக்கின்றது. ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து அன்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். சக மனிதர்கள் படும் இன்னல் கண்டு இரக்கம் கொள்கின்ற அந்த மனம் இருக்கின்றதல்லவா, அதுதான் கடவுள் என்பார்கள். வாழ்கின்ற அனைவருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லோரும் சமமாக இங்கே வாழ வேண்டும் என்று நினைப்பதுதான் இந்த உலகில் உயர்ந்த சிந்தனையாக இருக்க முடியும். இதனையே திருவள்ளுவர் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று கூறுகின்றார். இந்த உயரிய மனித நேயத்தினை தான் இங்கு எல்லா சமயங்களும் கற்பிக்கின்றன. மனிதர்களாக பிறந்த நாம் அனைவரும் மனிதநேயம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் மனிதநேயம் என்பது மிகவும் அரிதாகி விட்டது. ஆகவே நாம் மனிதத்தை மதித்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இங்குள்ள எல்லா மனிதர்களும் மனித நேயத்துடன் வாழ்வார்களேயானால் இங்கு யாரும் கண்ணீர் சிந்த வேண்டி இருக்காது. எல்லோரும் மகிழ்வாக இங்கே வாழலாம். மனிதர்களை நேசிப்போம். இங்குள்ள புல், பூண்டு, பறவைகள், மிருகங்கள் என இந்த இயற்கையையும் நாம் நேசிப்போம். இந்த உலகில் நம் கண் முன்னால் காணும் ஒவ்வொருவரையும் நேசிக்க இயலவில்லை என்றால் கண்ணுக்கு தெரியாத கடவுளை வழிபடுவதும் வீணாகும். நல்ல மனிதர்களாக, மனிதநேயம் உள்ளவர்களாக நாம் எப்போதும் வாழ வேண்டும். அதுவே நமது மேன்மைக்கு துணையாக இருக்கும். மனிதநேயம் எப்போதும் மனிதர்களை மிக அழகானவர்களாக மாற்றும். மனிதநேயம் காப்போம், மகிழ்வாக வாழ்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது essay writing English and Tamil, letter writing English and Tamil, அப்புறம் speech English and Tamil, English and Tamil ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே நான் உங்களுக்கு கொடுப்பேன். உங்களுக்கு வேறு ஏதாவது essay writing, letter writing, speech வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy English grammar channel, அதில் கிராமர் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.